ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வருட பழைய வீடு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் டூ பிஹெச்கே ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கோட கொண்டு வந்திருக்குங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீடு பார்த்துருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மீட்டர் வச்சு நமக்கு வாஸ்துவம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக எல்லா வசதிகளும் நமக்கு வந்து கொண்ட மாதிரி கொடுத்துருக்காங்க. நீட் அண்ட் க்ளீனாக வந்து பார்த்திங்கன்னா வீடை மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காம்பேக்டான வந்து பார்த்திங்கன்னா கிச்சனு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா பெட்ரூம், மாஸ்டர் பெட்ரூமு, அதே மாதிரி வந்து காமன் பாத்ரூம்னு சொல்லிட்டு மாதம் அந்த வீட்டை தெளிவாக கட்டியிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு கணேசபுரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான வீடு கிடைக்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேருங்க. பஞ்சாயத்து சால்ட் வாட்டருங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் ஏரியா, அவுட்டர் பாத்ரூம் எல்லாம் கொடுத்து பில்லர் போட்டு இந்த வீடை கட்டியிருக்கிறாங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டை ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இருபத்தி ரெண்டுக்கு நாற்பதுங்கிற டைமென்ஷனில் எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சென்ட்டில் ஒரு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா பிளான் பண்ணி நச்சுன்னு மாதம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா கட்டி நாலு வருடம் ஆச்சுங்க. நல்லா வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸில் தாறுமாறாக பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி பழைய வீடு தொலைவிட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு இந்த வீட்டை வாஸ்துவை கட்டியிருக்கிறாங்க. எலிவேஷன் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளாக நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா எல்லோ ஒன் லைட் டார்க் காம்பினேஷனில் வந்து பார்த்திங்கன்னா மாசாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. கேட் நல்லா ஒரு பெரிய ஒரு ஸ்டீல் கேட் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ஒரு முக்கியமான ப்ரைம் லொக்கேஷன் இந்த வீடு இருக்குங்க. இந்த வீடு வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க, நிறைய கெயின் இருக்குங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்லலாம் இந்த வீடு கிடைக்கிறது சான்ஸே கிடையாதுங்க. நீங்கள் விசாரிச்சு கூட இந்த வீடு வாங்கிக்கலாங்க. போர்ட்டிகோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் போர்ட்டிகோ நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. கோயம்புத்தூர் சத்தி ரோடு கணேசபுரத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டூ கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. பில்லர் போட்டு தாங்க இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு மேலே லே பண்ணி ஒரு வீடு கட்டுற மாதிரி இருந்தாலும் கட்டுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி இருக்குங்க. ஃபேமிலி ரெஸ்டாரண்ட் பில்டிங் தானே. இபி கனெக்ஷன் இருக்குங்க. டிடிசி பப்பு இருக்குங்க. நமக்கு ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கிராண்டில் ஸ்டெப்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. டீ குட்டில் நல்ல ஒரு பெரிய ஒரு டோர் நமக்கு மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நமக்கு எட்டுக்கு பதினாறுங்க சைஸில் நல்ல ஒரு பெரிய லிவிங் ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. க்ளீன் அண்ட் நீட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கிறது இந்த வீட்டோட சிறப்பம்சங்க. ஏர் சர்க்குலேஷனுக்கு பிரச்சனை கிடையாதுங்க.
நமக்கு சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அட்டகாசமாக வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் நமக்கு பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸாக டைல்ஸ் ஒர்க்லாம் பண்ணி விண்டோஸில் வச்சு எக்ஸாஸ்டர் ஃபேன் கொடுத்து லாஃப்ட்ஸு ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிச்சனை கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமுங்க நமக்கு சவுத் வெஸ்ட் கார்னரில் குபேர மூலையில் நமக்கு நச்சுன்னு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா குறையில்லாமல் ரெண்டு விண்டோஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா லாஃப்ட்ஸ் வச்சு நல்லா நீட் அண்ட் க்ளீனாக வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. சிறப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீடை கட்டி அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் வீடு இந்த மாதிரி குவாலிட்டியில் கிடைக்கிறதெல்லாம் சான்ஸே இல்லைங்க சொந்தங்களே. இந்த மாதிரி வீடு கிடைக்கும் போது நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலைங்க. காமனாக வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா டை லைட் அண்ட் கா டார்க் காம்பினேஷனில் நமக்கு டைல்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க நமக்கு எட்டுக்கு பத்துங்கிற சைஸில் காம்பேக்டாக நமக்கு ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் நல்லா வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப குறைந்த விலையாக இருபத்தொம்பது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இந்த விலைக்கு இந்த வீடில் சான்ஸே இல்லைங்க சொந்தங்களே. நாலு வருட பழைய வீடு இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸில் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி வீடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்ருங்க. ஒருவேளை இந்த மாதிரி வீடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தொலைவிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஆப்டாக இருக்குங்க. நமக்கு பஞ்சாயத்து சால்ட் வாட்டர் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாளைக்கு ஒரு டைம் வர மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. வீடை சுற்றியும் இடம் விட்ருக்குறாங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் கடியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாஷிங் ஏரியாவும் ப்ளஸ் வந்து மோட்டரும் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டாய்லெட் போட்டிருக்காங்க. வாஷிங் டேப்பும் அவுட்லெட் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவுட்டர் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் டாய்லெட் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கேயும் டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. பில்லரை போட்டு தான் கட்டியிருக்கிறாங்க. நம்ம மேலே வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பில்லரை தட்டி விட்டு நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிக்கலாங்க. ரெண்டல் ப்ராப்பர்ட்டிக்கு செம ஆப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான ஒரு வீடு தொலை வீட்டுக்கு சொந்தங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிட்ருங்க. நமக்கு வந்து லைட் ஒன்று செட்டப் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு துவைக்கிற கல்லும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டேங்க்கும் நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க. டேப்பும் துவைக்கிற கல்லுக்கு டேப் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீட்டை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க சொந்தங்களே. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு ரெண்டு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ரெண்டு பெட்ரூம் ப்ளஸ் வந்து பார்க்கிங்கோட பிளான் பண்ணி பக்கா மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்க இந்த வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலை இருபத்தி ஒம்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து வீட்டை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க சொந்தங்களே.